பத்திரிகையாளர் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாரு Seeman ஐ பார்த்து. என்ன கேள்வின்னா, ஏன் சாதி பார்த்து வேட்பாளர் நிப்பாட்டுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. ஏன் இந்த கேள்வியை Seeman ஐ பார்த்து அவர் கேட்குறாருன்னா, Seeman தான் இங்கே வந்து சாதி பார்த்து சீட்டு தராங்க, அதாவது திமுக அதிமுக அப்படின்னு காலங்காலமாக கதறிட்டு இருக்காப்புல. கட்சி எப்போ ஆரம்பிச்சாப்லையோ அந்த காலகட்டத்திலேருந்து கதறிக்கிட்டு இருக்காப்புல. அதே கேள்வி அவர் திருப்பி கேட்குறாப்புல. நான் காட்டுறேங்க, நீங்கள் நிப்பாட்டிருக்க வேட்பாளர்லேயே ஒரு 30 சாதியை எடுத்துட முடியும் என்னால். சிறுபான்மை சாதிக்கு நீங்கள் இடம் தரல, நீங்கள் வேட்பாளர் நிறுத்துற பட்டியலில் இல்லை அப்படின்னு எல்லாம் காட்ட முடியும். அதெல்லாம் எடுத்துகிட்டு வர முடியுமா? அந்த நீதி கேட்கல. அவர் கேட்குற கேள்வி என்னன்னு வச்சிங்களா, ஒரு தொகுதியில் பெரும்பான்மையாக ஒரு சாதி இருக்குன்னா அந்த சாதியில் உள்ள வேட்பாளரை நிப்பாட்டுறீங்களே, அந்த குற்றச்சாட்டை தானே காலங்காலமாக திமுக மேலேயும் அதிமுக மேலேயும் வச்சிங்க, அதே தானே நீங்களும் திருப்பி செய்கிறீங்க. அந்த கேள்வி தான் அவர் கேட்குறாரு. அதுக்கு நீ மானா சூடு சொரணா இருந்தால் நீ நியாயமாக பதில் சொல்லுவ. நீ எவ்வளோ தந்திரமாக வந்து அதை திசை திருப்பி சமூக நீதி, இடஒதுக்கீடு, தனித்தொகுதி, சிறுபான்மை சாதிக்கு நான் வந்து இப்போ இடப்பங்கீடு தரான் அப்படிலாம் உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு வேற உங்கள் தம்பிங்க எல்லாம் ஃபயர் விட்டுருக்காங்க, எங்கள் அண்ணன் எப்படி கேள்விக்கு பதில் சொல்றாரு பார்த்தியா அப்படின்னு. இனிமேக்கு திமுக அதிமுகவெல்லாம் திட்டாதீங்க, ஓகேவா? அதுக்கு மாற்று சக்தி, அதுக்கு மாற்று அரசியல், தமிழ் தேசியம் இப்படிலாம் வந்து உளறிட்டு இருக்காதீங்க. அதே குப்பை அதே வாந்தியை தான் நானும் திருப்பி மென்று எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அவங்க எடுத்த வாந்தியை தான் எடுக்கிறேன். அவங்க பேசின அரசியலை தான் நான் பேச போறேன் அப்படின்னா நீ எதுக்கு? அதுக்கு அவங்களே இருந்துட்டு போவாங்களே, அவங்களும் அதே சமூக நீதியை தான் செயல்படுத்துறாங்களே, அவங்க தான் ஆட்சி ஆளுற இடத்துல இருக்காங்களே, அவங்களுக்கே நாங்கள் ஓட்டு போட்டு போயிடலாமே. நீங்கள் எதுக்கு? நீங்கள் தேவையே இல்லையே. நீங்கள் என்ன மாற்று சக்தி? உங்கள்கிட்ட என்ன மாற்று அரசியல் இருக்கு? அதே பெரும்பான்மை சாதி ஒருத்தன் தானே, அதே தொகுதியில் நானும் பெரும்பான்மை சாதியினரே ஒருத்தனை வேட்பாளர் போட்டோம்னா என்ன அரசியல்? திமுக அதிமுக அரசியல் தான் நீங்களும் பேசுறீங்க.